வந்து லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் வந்து கிளாக் டவரில் வந்து வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ நிற்கிறது வந்து யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரத்துக்கு வந்து முன்னுக்கு நிற்கிறோம். கிளாக் டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து ஒவ்வொரு வருஷமும் புது வருடங்களை அதாவது வரவேற்கிற முகமாக வந்து வான வேடிக்கைகள் கொளுத்துறது, வெடி கொளுத்துறது அப்படின்றது வழக்கம். ஸோ அது வந்து ஒவ்வொரு வருடமும் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த வருடம் வந்து வான வேடிக்கைகள் செய்கிறதுக்காக ஏற்பாடுகள் வந்து செய்திருக்கிறாங்க. அதை பார்க்குறதுக்காக தான் மக்கள் இப்போ இந்த இடத்துல வந்து ஒன்று கூட தொடங்கி இருக்கிறாங்க. உண்மையாக வந்து எக்கச்சக்கமான மக்கள் வந்து இப்போ இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதை விட நிறைய இளைஞர்கள் தான் இந்த இடத்துல வந்து அதிகமாக இப்போ ஒன்று கூடி இருக்கிறாங்க. உண்மையாக வந்து இரவு இப்போ பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கிட்ட, அதாவது பன்னெண்டு முக்கால் கிட்ட வரும் இந்த டைமில் வந்து உள்ள வாரது எல்லாமே வந்து அதிகமான இளைஞர்களாக தான் இருக்கும். ஸோ நிறைய இளைஞர்கள் தான் வந்து நிற்கிறாங்க. அதே நேரம் நிறைய போலீஸாரும் பாதுகாப்புக்கு வந்து கடமை பாதுகாப்பு கடமைகளில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. ஸோ இன்றைய தினம் வந்து இன்னும் ஒரு சற்று நிமிடங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்க இருக்கிறது. ஸோ எல்லாருக்குமே வந்து புது வருஷ வாழ்த்துக்கள். உங்களோட ஊர்லேயும் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் இவ்வாறான வான வேடிக்கைகள் நடைபெற்றால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. யாழ்ப்பாணத்தில் உறவுகள் யாராவது வர முடியாமல், அதாவது இந்த நிகழ்வை வந்து பார்க்க முடியாமல் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு எங்களோட காணொலிகளை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நீங்களும் வந்து உங்களோட கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. எங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிராஃபிக் ஆகிற அளவுக்கு வந்து எக்கச்சக்கமான வாகனங்கள் நிற்கிது, நிறைய ஆட்களும் நிற்கிறாங்க. வந்து இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இளைஞர்களை பார்த்த மாதிரி தான் இருக்கும். நிறைய ஆலயங்களில் வந்து இந்த முறை அதாவது இந்த வான வேடிக்கைகள், இந்த அலங்கார மின்விளக்குகள் போடுறதெல்லாம் நிப்பாட்டி இருந்தவை. ஆனால் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த கிளாக் டவரில் வந்து ஒவ்வொரு வருஷம் செய்கிறதால அதை வந்து இந்த வருஷம் வந்து ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. இலங்கையிலும் இப்போ பெரிய அனர்த்தங்கள் இருந்தாலும் யாழ்ப்பாணத்தில் எந்த நிகழ்ச்சிகள் நடைபெறுவது தொடர்பாக உங்கள் கருத்துக்களை வந்து நீங்கள் பதிவிடுங்க. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினொன்று ஐம்பது கிட்ட ஆகிட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட தான் இருக்குது. ஆனால் இந்த ரோட்டில் வந்து விலத்து இல்லாமல் வந்து நிறைய வாகனங்களும் ஆக்களும் வந்து சேர்ந்துட்டாங்க. இந்த அங்கால இருந்து நிறைய பேர் வந்து உள்ளே வந்து கொண்டே இருக்கிறாங்க. குளாக் டவரை வந்து என்ன சொல்கிறது, ஃபுல்லாக சுற்றி எக்கச்சக்கமான மக்கள் வந்து சேர்ந்துட்டாங்க. ஸோ இங்கே இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது அங்கே கேஎஃப்சி அங்கே அந்த சைடு அந்த சைடு மட்டும் வந்து ஆட்கள் நிற்கணும். எங்காலையும் வந்து கிளாக் டவர் ஃபுல்லாக வந்து இப்போ முன்னுக்கு நாங்கள் போக முடியாது, அந்த அளவுக்கு வந்து ஆட்கள். நடுவில் வந்து வாகனங்கள் போடுறதுக்கு கூட இப்போ வழி இல்லாமல் ஃபுல்லாக சுற்றி ஆட்கள் நிற்கணும். இப்போ வந்து லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க, அதுதான் இவ்வளோ சத்தம். செம சத்தம் அதுக்குள்ள ஆடுறா இவ்வளோ போகும் வாகனம் ஓடுறது, ஆடுறா ரேஸ் பண்ணுறதுக்கு.
இந்த ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக ஃபோன் டிஸ்பிளே தெரியுது எனக்கு. சரியா ஒரு மூன்று நிமிஷங்கள் தான் இருக்குது இந்த புது வருடம்ன்றது பிறக்கிறதுக்கு. ஒரு நிமிஷம் தான் இருக்குது இங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கிறது பிறக்கிறதுக்கு. இந்த அதுக்குள்ளெல்லாம் நிறைய படியங்கள் வந்து மோட்டர் பைக் அங்கே ரேஸ் பண்ணுறாங்க. அதோட வந்து கோணோலையம் வந்து அடித்து கொண்டே இருக்கிறாங்க. ஸோ இன்னும் வந்து குளாக் டவரில் வந்து லைட்டுகள் எதுவுமே போடப்படலை. கடைசியாக வந்து அதாவது பன்னெண்டு மணி ஆகும்போது தான் அதில் வந்து மின் விளக்குகள் எல்லாமே எரியும். குளாக் டவரில் பாருங்க, மணிக்கூடு கூட ஓடாது. ஸோ பன்னெண்டு மணி ஆகிட்டுது.
சொன்னால் பன்னெண்டு ஏழு கிட்ட ஆகுது. கிட்டத்தட்ட ஏழு நிமிஷங்களுக்கு மேலே இந்த வான வேடிக்கைன்றது வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்குது. ஸோ இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பில்டிங்கில் இருந்தும் இந்த முறை வந்து வெடிகளை வந்து கொளுத்தி இருக்கிறோம். ஸோ இந்த அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட இந்த வான வேடிக்கைன்றது இங்கே நடந்து கொண்டே இருக்குது. நான் நினைக்கிறேன் நாங்கள் பக்கத்தில் நிற்கிறவங்களெல்லாம் வெடிகள் எல்லாம் கொண்டு வந்து கொளுத்தி இருக்கிறாங்க போல இந்த வரை. என்னன்னு சொன்னால் தூர இடங்கள்ல இருந்தெல்லாம் ஈக்குவானவெல்லாம் வந்து திருப்பி ஒடிச்சு கொண்டு இருக்குது. ஸோ நான் நினைக்கிறேன் முடிஞ்சுது. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நிமிஷத்துக்கிட்ட இந்த வான வேடிக்கைன்றது நடந்திருக்குது. ஸோ அதிலிருந்து ஆக்களும் வந்து பின்னால் போய் கொண்டு இருக்கிறாங்க திருப்பி போகிறதுக்கு. ஆக்களுக்குள்ள எல்லாம் படி வந்து அது வந்து இது வந்து இன்னும் எவ்வளோ நேரத்துக்கு தொடரும்னு தெரியலை. ஏன்னு சொன்னால் நிறைய நேரமாக இது வந்து முட்டை கொளுத்து கொண்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நிமிஷத்துக்கு மேலேண்டே சொல்லலாம் இந்த வெடிகள் கொளுத்தினதெல்லாம்.